சிறுநீரக பாதிப்பின் முக்கிய அறிகுறிகள் என்ன? இப்போ மெயினாக உங்களுக்கு இந்தந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே நீங்கள் ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுக்கணும். கால் வீக்கம், ஒரு 3-4 மாதங்களுக்கு மேலாக கால் வீக்கம் இருந்தாலோ, கால் பாதத்துக்கு மேற்பக்கமோ, இல்லை ஆன்டிக் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வீக்கம் இருந்தாலோ, இல்லை உடல்ல அடிக்கடி வியர்வை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர்றது, தலைமுடி உதிர்றது, காலைல தூங்க எழுந்தோடனே முகமே வீங்கின மாதிரி இருக்கு, கண்கள் ஸோ அப்பர் ஐலிட்ஸ்ல ஒரு வீக்கம், கண்ணுக்கு கீழே ஒரு வீக்கம் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காலோ, யூரின் போகும்போது ஒரு பேட் ஓடர் வருது, இல்ல ஃபோமி யூரின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபோர்த்தி யூரின் அப்படின்னு சொல்ற கண்டிஷன், ஸோ மைல்டா நுரை வர மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே சிறுநீரக பாதிப்பின் அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி அதிகமா ரொம்ப வருஷமா உங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்கு, சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஸோ அது ரீனல் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது யூரியா கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா உடனடியாக அதற்கான இயற்கை முறையில சித்த மருத்துவத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, மிக விரைவில் குணம் பெறலாம்.